புதுச்சேரி தீவிர கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது புதுச்சேரியில் அதிதீவிர கனமழையானது காலை முதலே பெய்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரியில் இடைவிடாது கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது தற்போது வரை புதுச்சேரியில். அதிதீவிர கனமழையானது காலை முதலே பெய்து கொண்டிருக்கிறது இடைவிடாது புதுச்சேரியில். புதுச்சேரியில் அதிதீவிர கனமழையானது காலை முதலே பெய்து கொண்டிருக்கிறது. பலத்த சூறைக்காற்றுடன் கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது தற்போது வரை.
அதிதீவிர கனமழையாக புதுச்சேரியில் பெய்து கொண்டிருக்கிறது காலை முதலே.
புதுச்சேரியில் தற்போது அதிதீவிர கனமழையானது காலை முதலே பெய்து கொண்டிருக்கிறது. இடைவிடாது. காற்று சற்று குறைவாகவே இருக்கிறது. மழையானது இடைவிடாது பெய்து கொண்டிருக்கிறது. கனமழையானது இடைவிடாது புதுச்சேரியில் பெய்து கொண்டிருக்கிறது. டிட்வா புயலின் எதிரொலியால் புதுச்சேரியில் கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது இடைவிடாது காலை முதலே. நாளை கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதலே மழையானது பெய்து கொண்டிருக்கிறது இடைவிடாது புதுச்சேரியில். தீவிர கனமழையாக பெய்து கரையை கடக்க வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் அதிதீவிர கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயலானது தற்போது புதுச்சேரியில் அதீத கனமழையை பெய்து கொண்டிருக்கிறது. அதன் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
பால்ராஜ் ஹாய் போட்டிருக்காங்க. ஹாய் பால்ராஜ், நீங்கள் என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சைடு ஹாய்ன்னு போட்டிருக்காங்க. புதுச்சேரியில் அதீத கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. உங்கள் பகுதியில் மழை பெய்கிறதா? பால்ராஜ் அவர்கள் ஹாய் போட்டிருக்காங்க. ஏன் நாகராஜன் ஹாய் போட்டிருக்காங்க. நாகராஜன் ஹாய், உங்கள் பகுதியில் மழை பெய்கிறதா? புதுச்சேரியில் தற்போது கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. அதிகாலை முதலே தற்போது அதன் வேகத்தை கூட்டியிருக்கிறது. மழையின் அளவும் அதிகரித்திருக்கிறது. காற்றின் வேகம் சற்று குறைவாக இருந்தாலும் மழையின் வேகம் அதிகரித்துள்ளது. நாளை காலை கரை கடக்க உள்ள டிட்வா புயலானது அதன் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. புதுச்சேரியில் அதீத கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் ஐம்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் வரை மழை பதிவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்த நிலையில் தற்போது கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது. அதி தீவிர கனமழையானது தொடர்ந்து காலை முதலே பெய்து கொண்டிருக்கிறது புதுச்சேரியில். தற்போது வரை இடைவிடாது மழையானது பெய்து கொண்டிருக்கிறது புதுச்சேரியில்.
மழையின் தாக்கத்தை புதுச்சேரியில் மெல்ல மெல்ல உயர்த்தி கொண்டிருக்கிறது. தற்போது ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும் டிட்வா புயலானது அதன் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது புதுச்சேரி மாநிலத்தில். சென்னை மற்றும் புதுச்சேரிக்கு இடையே கரையை கடக்க அதீத வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. தற்போது உள்ள சூழலில் மழையின் தாக்கம் அதிகரித்துள்ளது. இலங்கையை உருக்குலைக்க செய்த டிட்வா புயலானது தற்போது புதுச்சேரியில் அதீத கனமழையாக தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. தொடர் கனமழையாக காலை முதலே பெய்து கொண்டிருக்கிறது. உங்கள் பகுதியில் மழை பெய்கிறதா? எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்கிறது தெரிவிக்கவும். எந்தெந்த மாவட்டத்திலிருந்து நேரலையில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரலையில் தெரிவிங்க. உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்கிறதா? எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்கிறது? எந்த மாவட்டத்தில்?